வா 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 போட்டு
அவங்க பஸ்ஸு மூணு மணி பஸ்ஸுக்கு போகிறாங்களா?
வா. ஆ
பஸ்ஸு மூணு மணிக்கு பஸ்ஸுக்கு போகிறாங்க. அதுக்கு தான் சொல்லிட்டு சரி வா வா.
கொஞ்சம்.
பொறுமையாக பார்க்க முடியாது. வீட்டுக்கு அப்புறம் கூட போகிறேன் போகிறாங்க.
சாப்பிட்டு தான் கொடுப்பேன்.
கல்யாணம் வச்சுருவாங்க.
சாப்பிடு.
அவன் எவ்விடமும் செல்ல மாட்டானடி. விலகுதா? என் மண்ணில் சொன்னதுதான், என் நிலத்தில் சொன்னதுதான் நான் எப்போதும் வளர்க்கிறேன். அவன் வந்து சேர்வான். விலகுதா? இனி நாள் வெகு தூரத்தில் இல்லை, சற்று அருகில் உள்ளது. விலகுதா? குறை இல்லாமல் வந்து சேர். உன்னை விற்றால் அவனுக்கு வாழ்வு அல்ல. விலகுதா? அவனே உன்னிடத்தில் வந்து சேர்வான். குறை கொண்டுக்காதே. வேறு என்னவென்று கூறு. விலகலை. உன் மண்ணுக்குள் பல தந்திரங்கள் நடக்கிறதடி. விலகுதா? என் மண்ணுக்கே நீ அடியெடுத்து வைக்கக்கூடாது. அந்த மண்ணுக்குள் பல தந்திரங்கள் நடக்கிறது.
ம்.
அந்த மண்ணுக்குள் ஒருவரும் இல்லாத போது அவ்விடத்தில் என் சாம்பலை உன் மண்ணில் தூவி சென்றார்கள்.
என் அம்மா அது மாதிரி எங்களை அடிக்கடி சொல்றாங்க.
அது செய்தது ஒரு மங்கை. அது வைத்த மூன்றாவது நாளே அவ இல்லத்தில் சூழ்நிலை அதிகரித்து அந்த இல்லறமே
அதாம்மா சொல்றாங்க எல்லாருமே.
விலகுதா? அந்த இல்லறமே தாது கலங்கி நின்னது. ஆமல்லையா?
ஆமாம்மா, ஊர்ல எல்லாம் கூட பேசிக்கிறாங்கம்மா. உங்க பாவம் சும்மா விட்டுக்காங்களே சொன்ன பாரு அவங்கள.
அவள் அந்த மண்ணில் சாம்பலை கொண்டு போய் அழித்ததினால்தான் அவள் எப்போதும் என் மக வீட்டுக்கு நீ செல்கிறாய் என்பதனால் அவ்விடத்துக்கு செல்லக்கூடாது என்ற எண்ணத்தினால் அவள் எரித்தாள். அதனால தாண்டி இன்று இரவும் நீ அடியெடுத்து வைக்கும்போது உன் இல்லறம் சரியல்ல
இல்லம்மா, எங்களை வர விட்டலம்மா.
அல்ல. இன்று கூட நீ மண்ணுக்கு வரும் எண்ணம் அல்ல. விலகுதா? ஆனால் போராடிதான் நீ அடியெடுத்து வைத்தாய். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு என்ன ஏற்பட்டாலும் அந்த மண்ணுக்கு அடுத்த வினாடியே இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்குள் நடக்கும். அந்த இடத்தில் சம்பவம் நடந்தால் அப்போது அறிந்து கொள் உன் மண்ணுக்கு வினை விதித்தது என்று.
சரி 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 பழம்.
விலகுதா? சென்று வா.
இதை இரண்டாக வகுந்து கொள். அரக்கனி அவ்விடத்தில் பயன்பற்றிக்கொள், அரக்கனி நீரில் பயன்பற்றிக்கொள். உன் சிரசில் நீரை ஊற்ற வேண்டும்.
ம் சரி. இந்த பழம் என்ன பண்ணுவாங்க?
அதை உன் இல்லறத்தில் நகர்ந்த பொட்டிட்டு வைத்துக்கொள்.
ம்.
குறையில்லை.
அது எதுவும் ஆகாதுல்ல அவங்க சொன்னது.
அவள் இழைத்தது என் சாம்பலடி.
ம்.
விலகுதா?
ம்.
எது நன்மை எது தீமை என்றது எனக்கு அறியும்.
ம்.
அவள் அதை அழித்தால் அனைத்துமே கட்டுப்படுத்தலாம் என்று நினைத்தாள்.
ம். ம்.
ஆனால் இன்று அவளே முச்சந்தில் வந்து நின்றாள்.
ம். ம். ஆமாம்மா.
விலகுதா? அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ நீ தான் அவங்க இது கரெக்டானது கொடுக்கணும்.
நீ குறை கொண்டதான். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ம்.
நீ குறை கொண்ட சென்று.
ம் சரி. தலைலாம்
ம்.
ம்.
அம்மா என் காலு வலி வேற தாங்க முடியலம்மா. கொஞ்ச நேரம் நான் இருந்தா அப்புறம் ஒரே பயங்கர வலி. எனக்கு உடம்பே சரியில்லை, உட்காந்துன்னு அழலாம் போல.
அந்த மண்ணுக்குள்ள உன் கட்டிய கணவனும் உன் வயிற்றில் பிறந்த கொடியும் நீ வெளிநோக்கி என் நிலைநாட்டியிருக்காய். ஆனால் நீ நிலைநாட்டினாயே, நீ உன் இல்லறத்தில் ஒரு பொழுதாவது நீ அவ்விடத்தில் நீ என் தீபத்தை ஏற்றி என்னை அம்மா என்று வணங்குறாயா?
அமாவாசையாக தான் செய்வேம்மா. வீட்டாண்ட இருந்தால் செய்வேன் தாயே. நான் தான் கோயிலுக்கு போகிறேன். பழத்துக்கு போயிட்டு போயிட்டு நான் தான் செய்வேன்.
ஒரு வினாடி நீ என் தீபத்தை ஏற்றி அதை குளிர வைத்து கொடு.
எட்டு மணிக்குள்ள யார் வந்தாங்க?
நீ
செய்யலான்னே தோணல எனக்கு எப்பவுமே.
நீ எனக்கும் தீபத்தை ஏற்று அல்ல, அவ்விடத்தில் நிலைநாட்டி வைத்தாரே அவர்களுக்கும் ஒன்றும் கொடுத்தாய் அல்லடி. அவனும் எந்த அளவுக்கு மனம் குறையோட அவன் வயிறெறிந்து இருக்கிறானோ அதே போல் உன் இல்லறமே காது கலங்கி நிற்கிறது.
இல்லைம்மா, எனக்கு ஒரு தோணவே இல்லை.
அங்கே போய் நிற்கவும் மனசு வரல எதுவும்
நீ நீராது எடுத்து வைத்து செல்ல வேண்டும். அந்த நீரை கூட எடுத்து நீ வைக்க அல்லையடி.
இல்லை.
நீ உண்ணாமல் உன்னால் இருக்க முடியுமா? கூறு கூறு. அவன்கள் அகண்ட இது கேட்க அல்லையடி, எனக்கு நீர் கூட வைக்கவில்லை என்று முறையிடுகிறார்கள். இருவருக்குமே நீரை கூட நீ வைப்பது அல்ல.
இல்லைம்மா.
அப்போது எவ்வாறு நீ உனக்கு காத்து தருவார்கள்? கூறு. உன் மண்ணை சுற்றி வந்து என்ன பலன் அவர்கள்? கூறு.
சரி செய்கிறேம்மா.
நான் கேட்பதை கூறு.
ம்.
பதில் சொல்லு, என்ன கம்முனுக்குற?
செய்கிறேன்.
ஆ.
இனிமேல் செய்கிறேன். என் கால் வலியெல்லாம் இல்லாமல் நல்ல மாதிரி வச்சுக்கணும்.
அவனிடத்தில் முறையிடு. முறையிட்டு விட்டு நீரை எடுத்து பருகி வை. விலகுதா வைத்து விட்டு என் உடல் குறை என்று சொல்.
ஆ. ம்.
அவன் அவ்விடத்தில் வலம் வருவான்.
ஆ.
நான் அவனுக்கு சர்ச்சையை கொடுத்து அவனை அந்த மண்ணுக்கு காவல் தெய்வமாக வைக்கிறேன்.
சரி.
உன் உடல் குறைந்து நிற்கும்.
சரி.
நீ செல்வதனாலதான், நீ அவ்விடத்துக்கு செல்வனால்தான் ஒன்றும் அல்ல என்று தான் உன்னை செல்ல விடாமல் முடக்கி வைக்கிறது.
ஆ. சரி.
சென்று
அம்மா, எனக்கு கண்பிள்ளை ரெண்டு பேரும் ரொம்ப பிரச்சனை.
நீ அவ்விடத்தில்
ம். சரிம்மா.
விலகுதா ஒன்று கூறினால் நீ பலது கூறுகிறாய்.
ம். ம். ம்.
அது அவருக்கு நெஞ்சு வரிக்க வஞ்சமாக உள்ளது.
ம். ஆ.
நீ கட்டுப்பட்டு நின்று தந்திரத்தை கையாண்டு அவ்விடத்தில் உள்ளாய்.
ம்.
நீ குறையில்லாமல் வசிக்கலாம்.
அது எப்படிம்மா பண்றது?
என் மகள் கூறுவார்.
பேச்சு கம்மி பண்ணாதான் கரெக்டாக போகும்.
விலகுதா சென்று
ம். சரி சரி.
நன்றாக உள்ளது.
நான் கூறியது நான் சாதித்து கொடுத்தேனடா.
ம். சந்தோஷம்.
ஆனால் நீ மனக்குறையோடு எவ்வாறு உள்ளாய் அவ்விடத்தில்?
ம்.
நீ அவ்விடத்தில் இருப்பவரையே நீ கட்டி போட்டு வைத்திருந்தாய்.
ம்.
அதை என் மகள் கூறவில்லை என்றால் உன்னால் சாதிக்க முடியுமா?
சாதிக்க முடியாது.
எண்ணி கூறேன், தடை இல்லாமல் அனைத்துமே நீ பெருகி செல்லலாம்.
ம்.
விலகுதா?
சரிங்க.
நீ எனக்கு நீரை ஊற்றி, விலகுதா?
ம். ம். ம்.
எனக்கு என்ன நீர் ஊற்ற வேண்டும் என்பது உனக்கு அறியும்.
ம்.
எனக்கு மஞ்சள் நீரை ஊற்றி, எனக்கு யாரு கூறினாலும் அவ்விடத்தில் பலி ஏற்படக்கூடாது.
ம். ம். சரி.
விலகுதா?
சரிங்க.
அப்பலியை அதை அகற்றிவிட்டு எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து நீ சாதித்துக் கொள்ளடா.
ம். அம்மா
கூறு
என்ன செய்யணும்?
கூறு.
என்னம்மா புரியல, அவருக்கு புரியலம்மா.
உன் மண்ணில் நான் உள்ளேன் அல்லவா?
ம்.
ம்.
விலகுதா விலகலையா என்று கூறினால் நான்
அவருக்கு புரியல, அவருக்கு
ம்.
விலக்கி தரேன்.
புரியல, புரியல.
அவங்க வீட்டாண்ட அந்த அம்மா இருக்கிறாங்க.
உன் மண்ணில்
ஆ
ம்.
நீ செய்யும் தொழிலிடத்தில்
ஆ
ஆ இருக்காங்க.
நான் உள்ளேன் அல்லவா?
ஆ
ஆ இருக்காங்க.
ஆனால் நான் என் தங்கையாக உள்ளேன்.
ஆ ஆ
ம்.
அவ்விடத்தில் எனக்கு மஞ்சள் நீரை ஊற்றி
ம்
ம்.
உனக்கு என்ன வேணுமோ சாதித்துக் கொள்ளடா. யாரு கூறினாலும் எனக்கு பலி
இருக்கு.
விலகுதா?
ம்.
ஆ. சரிங்க.
நீ கொடுத்து சாதித்துக்கொள், நான் நின்று சாதித்து தரேனடா.
சரிங்க. அது போதுங்க.
குறையில்லை.
ம். இன்னும் ஒரு
நான் இப்ப அவ்விடத்தில் நன்றாக உள்ளேன்.
சரிங்க.
விலகுதா?
ஆ மகள் மருமக கஷ்டமாக இருக்காங்க.
விலகவில்லை.
ம்.
மகள சொல்லுங்க.
பொண்ணு மா மருமகனும் சண்டையாக இருக்கு.
இதை உனக்கு பயன்படுத்திக்கோ.
ம்.
ம்.
ஆ சரிங்க.
இப்போ சொல்லு.
மகள் மருமகன் மருமகன் ரெண்டு பேரும் சண்டையாக இருக்காங்க. ஒரு வாரம் வேலைக்கே போகல, எங்கள் வீட்டில் இருக்காங்க.
அவனை மலர் போல் நினைத்தாய், விலகுதா?
ம். ம்.
ஆனால் உன்னை இன்று அவன் முச்சேந்தில் வைத்து விட்டான்.
ம். ம்.
ஆமல்லையா?
ஆ உண்மைங்க.
ஆனால் அவனை நினைத்து அனைத்துமே நீ விரயமாக்கினாய்.
ம்.
ஆனால் இன்று ஒன்றும் இல்லாமல் பல இடத்தில் நீ கையேந்தி நிற்கிறாய்.
ஆ.
ஆனால் தந்திரத்தை கையாண்டு விட்டு இன்று உன் மகளையே அவன் துஷ்டமாக நினைக்கிறான்.
ம்.
விலகுதா?
ஆ விலகுங்க.
ஆனால் கரிசனையாக அல்லையா?
ம்.
அவள் மனம் குறையோடுதான் இவ்விடத்தில் தகப்பனையும் அவளால் விற்று கொடுக்க முடியவில்லை, அவ்விடத்தில் கட்டின கணவனையும் விற்று கொடுக்க முடியவில்லை.
ம். ம்.
ஆனால் அவ்விடத்தில் சந்தோஷம் என்பது இழந்து அவள் வருடம் கணக்கில் ஆகிவிட்டது.
ம்.
புரியுதாப்பா?
புரியுது புரியுது.
ஆ அது என்ன
எல்லாம்
விலகுதா?
புரியுது.
என்னம்மா பண்ண அதுக்கு?
இந்த கனியை
ம்.
ம்
உன் வயிற்றில் பிறந்த கொடிக்கு இடத்தில் கொடுத்து விட்டு நீ உறவாடி நீ
ம். ம்.
புரியுதா? உங்கள் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு ஃபோன் மூலியமாக கேட்டு இது பண்ணு.
சரிங்க.
ம்
ம்.
அனைத்தும் அவ்விடத்தில் என் மகள் உரித்துக் கொள்வாள்.
ம். சரிங்க.
ம்
சரிங்க.
பேசு.
சொல்லும்மா, சரி கேளு சொல்லுங்க. உங்கள்கிட்ட சொல்லுங்க, உங்கள்கிட்ட சொல்லுங்க.
எனக்கு நீர்
நீர்
சுமதி தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு டம்ளர் இங்கே குடத்துல இங்கே வா.
பக்கத்துல கேட்கல கேட்டேன். குடிச்சிட்டே முடிக்கிறேன்.
அது டம்ளர் இருக்கும் பாரு, அதில் எத்தனை வந்து இங்கே வா, இங்கே வந்து வா, அது தண்ணி இங்கே இருக்கு. ஓடி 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 ஓடி. சரவணியா என்ன
நல்ல தண்ணியில் ஒரு அடி கழுவிங்க.
இல்லை ஓடு ஓடு. ஆ என்ன
நீ என்ன நினைத்தாலும் அந்த மண்ணுக்குள் தாமதமாக தாண்டி நடைபெறும். விலகுதா? ஏனென்றால் அந்த மண்ணை விற்று அவர் செல்லும் போதே அவ்விடத்திலேயே ஒரு கோலத்தை வைத்துதான் சென்றார். ஆமல்லையா?
புரியுதா? புரியலையாம்மா உங்களுக்கு? பொண்ணா மருமவளா?
இல்லறத்தில் மாங்கல்யவர்
இல்லை.
இல்லை, பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
விலகுதா
ஆ ஆ ஆ ம்
விலகுதா? அதனால் அந்த மண்ணுக்குள்ள வயிற்றில் பிறந்த கொடிக்கு தாய் மீது கரிசனை அல்ல.
ம் ம் அதனால தான் வந்துருக்குறாங்கம்மா. என்ன பண்ணுறது?
அதை தான் கூறினேன் அல்லவா?
ம் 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 ம்
அவ்விடத்தில் தாமதமாகத்தான் செல்லும். ஏனென்றால் அந்த மண்ணுக்குள் அவள் தந்திரத்தை கையாண்டு வைத்திருக்காள்.
ம்
அவன் புத்தியே மாறிக்கொண்டிருக்கிறது.
புரியுதா?
இது வரைக்கும் நான்கு முறை வயிற்றுக்குள் அழைத்திருக்காள்.
உன் பிள்ளைக்கு ஏதோ மருந்து கொடுத்துக்கிறாங்க நாலு முறை உன் மருமகள்.
அதனால் அவன் இல்லத்து சிந்தனையே அல்ல, தாய் மீதும் அல்ல
ம் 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 வீட்டு மேலேயும் இது இல்லையா, ஆசை இல்லையா? உங்கள் மேலேயும் ஆசை இல்லையா?
அல்ல.
ஒரு ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
அம்மா என்றாலுமே அவனுக்கு வஞ்சம்தான் தோன்றுகிறது.
ம் ம்
ஆமாலே என்று கேட்டு
உண்மைதான், அதுக்கு தான் வந்துருக்குறாங்க. என்ன பண்ணுறது இப்போ?
வீட்டுக்கு
பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, கவலைப்படாத.
அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
ம் சரி, அது வர்றதுக்கு என்ன ஐடியா?
கரிசனை அல்ல, அவன் தாய் என்ற ஒரு ஈடுபாடும் அல்ல அவ்விடத்தில்.
ஆ அது வர்றதுக்கு என்ன ஐடியா?
ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
அவன் இருக்கும் இடமே வேற ஒரு இடத்தில்.
சரி, அந்த இடம் தான் விட்டு வருவா போலியா?
அந்த மங்கை வசமாக வைத்திருக்கிறார்.
ம் சரி, வச்சிருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. இப்போ அதுக்கு என்ன வழி?
அதை தான் கூறுகிறேன் அல்லவா?
ம் ம்
அந்த மங்கை வைத்து கொடுத்து அடக்கலமாக அந்த இடத்தை விட்டு செல்லக்கூடாது.
ம் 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 ம்
தாயுடைய கரிசனையும் அந்த மண்ணுக்குள் இன்னொரு மங்கை உள்ளார், அந்த கரிசனையும் இருக்கக்கூடாதுன்னு தான் வைத்தார்.
ம் ம் சரி, இப்போ வரவே வரமாட்டா போலியா?
அவனுக்கு இப்போது வரைக்கும் அவன் புத்தி ஒரு நிலையாக அல்ல.
ம் அதுக்கு ஏம்மா நீங்கள் தான் இருக்கிறீங்க, உன்னை நாடி வந்திருக்கிறாங்க, உன்னை கேட்குறாங்க, அதுக்கு தீர்வு என்ன?
அந்த மண்ணுக்கு சென்றாலோ என் பொருள் அவ்விடத்துக்கு சென்றாலோ மட்டும் தானே நான் அழிக்க முடியும்.
ஆ
ஒன்றும் இல்லாமல் வைத்திருந்தால் நான் எவ்வாறு அழிப்பேன் கூறு.
ம் புரியுதா? ஒன்று கனியானா போகணும், இல்லை இந்த அம்மா கிட்ட இருந்து எதனா வாங்கி போய் கொடுத்தானா அவனுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கணும். முடியுமா? முடியாமல் அப்புறம் என்ன பண்ண முடியும்? நீ வந்து கேட்டு என்ன பண்ணுறது? நீ கேட்கறதுன்னு தான் இருக்கணும், சாமி சொல்லின்னு தான் இருக்கணும்.
அந்த மண்ணுக்குள்ள அவள் இல்லறத்திலேயே என் கனியை எடுத்து வைக்க சொல்.
ம் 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 ம்
வைத்திருந்து வாரத்தில் இருமுறை அவ்விடத்தில் அந்த இல்லறத்தில் நான் உள்ளேன்.
ம் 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 ம்
அந்த மண்ணுக்குள் என்னை நினைத்து கனி குற்றி நல்மாரியாக நாடி வர வேண்டும் என்று தொடர்ந்து நாற்பத்தோர் கனி குத்த வேண்டும்.
ம் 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 ம்
குத்தினால் மட்டும்தான் அவன் நாடி சென்று வருவான்.
அங்கே கோயில் இருக்குது, அங்காளம்மா கோயில் இருக்குதா ஊரில்? இருக்குதா? நாற்பத்தி ஒரு நாளைக்கு தனி குத்து சொல்கிறீங்க.
அல்ல, வாரத்தில் இருமுறை.
ஆ என்னம்மா? வாரத்தில் இரு முறையா? ஒரு வாரத்தில் ரெண்டு வாட்டி அங்காளம்மா கோயில்.
வெள்ளி சனிக்கிழமை மட்டும் வேணாம், மற்ற நாள் எந்த நாள் வேணாலும் கொடுக்கலாம்.
செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உன் தலையை சுற்றி உன் தொப்புள் கொடியை சுற்றி நன்மறையாக நாடி வர வேண்டும் என்று நினைத்து என் சோளத்தில் குத்தடி.
ம் ம் ம்
இரு நாளுக்கு அப்பாற்பட்டு கொடுக்க கூடாது.
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை கொடுக்கக்கூடாது, மற்ற நாள் கொடுக்கலாம்.
கையில் கையில் வலிக்குது,
ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை
நீ ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட கொடுத்துக்கலாம்.
கையில் வலிக்குது.
வாரத்தில் ரெண்டு கனி கொடுக்கணும், புரியுதா? ஆமாம், இருக்குதுல்ல கோயில் இருக்குதுல்ல, அங்காளம்மா கோயில் இருக்குதுல்ல. ஆ,
நான் காலியாகவே அவ்விடத்தில் உள்ளேன்.
எனக்கு தெரியாதுல்ல, அவங்களுக்கு தெரியணும். உனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா? மேலே உட்காரு.
எல்லாம் முடிஞ்சது.
அம்மா கூப்பிட்டு
ம்
எல்லாமே
கொடுத்துங்களா? ம் சரிங்க சரிங்க.
இப்போ இல்லை, இப்போ இல்லை, இப்போ
அம்மா போடல, இப்போ இல்லைம்மா, முடிஞ்சிட்டு பிறகு காட்டுங்க.
இப்போ இல்லை, இப்போ இல்லை.
முடிஞ்சு முடிஞ்சிட்டு பிறகு
ஏந்திரு ஏந்திரு. சொல்லுவாங்க.
வாங்கிக்கலாம். என்ன பிரச்சனைக்கு வந்த அது மனசில் நினச்சிக்கோ. சாமி கொடுத்தது நான் கொடுத்த மூடி வச்சு கொடுத்துருந்தா
அவன் வந்து சேருவான். விலகுதா? குறை இல்லை. அவனை நாட வைத்து தருகிறேன். ஆனால் சற்று இப்போது அவன் வர இயலாது. விலகுதா? அவன் எப்போது அந்த மண்ணை விட்டு நாடி வருகிறானோ அப்போது உன் இல்லறத்துக்கு நாடி வருவான். விலகுதா? நான் வர வைத்து தருகிறேன், குறை இல்லை.
ம், புரியுது.
வேறு என்னவென்று கூறு.
வரணுமா பிரச்சனை?
உன் மாங்கலிட்டவனுக்கு முதல் நல்மறையாக நடந்துக்க சொல். விலகுதா? அவனுக்கு முன்பு உன்னை அருகில் இருக்கும்போது ஒரு எண்ணம், ஆனால் உன்னை விட்டு சற்று விலகி இருந்தால் வேற ஒரு எண்ணம் வரும். நீ அந்த இடத்திலேயே பல சிக்கலாக தங்கி உள்ள. விலகுதா?
எல்லாமே செய்ய.
சொல்லுங்க.
இன்னும் ரெண்டே பாருங்க.
இதை அன்னத்தில் அளிக்க முடியுமா?
சாப்பாட்டில் கொடுக்க முடியுமா?
ம், கொடுக்க முடியுமா?
ம், தனியாக வச்சு.
அதை நான்காக வகுந்து கொள்.
ம்.
விலகுதா?
ம்.
அதை வகுந்து கொஞ்சம் அன்னத்தில் பருகவை. நான் என் சட்டி பொருளை கொடுக்கிறேன், அதை பருகவை. அவன் சிந்தனை ஒரு நிலையாக இல்லை. சென்று.
ம்.
ம், ம், ம்.